Government திட்டம் எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லைங்க.
எல்லாம் மண் ரோடு தான், எங்கள் தெருவுக்கு இல்லை.
சாக்கடைலாம் சரியாக அந்த எதிர்க்கெல்லாம் ரொம்பிட்டு
ரோடு பிரச்சனை, தண்ணி பிரச்சனை, சாக்கடை பிரச்சனை.
அது கரெக்டாக பண்ணியிருந்தா நல்லா எந்த பிரச்சனை இல்லை.
மின்சாரம் தடை இல்லாமல் கொடுக்குறேன்னு சொல்லி நிற்கிறாரு. கரெக்டாக நைட்டில் கட் பண்ணி விட்டுறானுங்க.
ஆனால் மழை வர டைமில் தான் இங்கே நிறைய தண்ணி, நிறைய
ரோடு தான் பிரச்சனை இருக்குதுங்க.
தண்ணி சரியாக வரல. நான் இப்போ காவா தண்ணியாக இருக்குது.
தண்ணி நிற்கிறது, வீட்டுக்குள்ளே ட்ரைனேஜ் தண்ணி வர்றது,
தெருவில் சாக்கடை வழிஞ்சு எப்பவுமே ஓட்டு இருக்கு.
ஒரு ரோடு வந்து எங்கே பார்த்தாலும் பேப்பர் மில்ஸ் ரோடு வந்து டெக்கேட் டவுன்லேருந்து பெரம்பூர் மட்டும் போய் பாருங்கள். நீங்கள் நான் சொல்கிறது போய் தான் நீங்களே போய் அங்கங்கே குண்டு குழியாகவும் பள்ளமாகவும் இருக்குது. வண்டி போகும்போது வந்து தடால் படால் போயின்னு இருக்குது. ஆனால் முதல்வர் வரும்போது ஒரு மாதத்துக்கு நாலு முறை இங்கே வராரு. அவன் வர வேண்டாம்னு சொல்லலை. வந்து நீ என்ன பண்ண போகும்போது தலை குஞ்சிக்கணும் பேப்பரை பார்த்து தான் போகிறாங்கண்டி மக்களுடைய பிரச்சனையும் அந்த இது அந்த தே அந்த அந்த வே போகிற வண்டிங்க அந்த ரோடு இதெல்லாம் நீ கண்காணிக்கிறதே கிடையாது. நான் பல முறை பார்த்துன்னுக்கிறேன். அது இல்லாமல் தண்ணீர் பிரச்சனைக்கு வரும்போது சரியாக தண்ணீர் போக மாட்டேங்குது ட்ரைனேஜ்லேருந்து. அவன் நம்ம போய் ஃபோன் பண்ணி கேட்டால் வரான் போன்றது, வந்தால் காசு கொடுன்னு கேட்குறது, இப்படியெல்லாம் கார்பரேஷன்காரன் கேட்டுங்கிறான். யார்கிட்ட போய் சொல்கிறது? முதல்வர் தான் சொல்லணும். அவரே அதை கண்டுக்காமல் போயிக்கிறாரு.
கவர்மெண்ட் திட்டம் எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லைங்க. யார் யார் வாங்குறாங்களோ அவங்களுக்கு தான் கொடுத்துன்னு இருக்காங்க. யார் வாங்குறாங்கன்னே தெரியல. இந்த ஏரியாலேருந்து யாரும் வாங்குறது இல்லை, எல்லாம் வெளி ஏரியாலேருந்து தான் வந்து வாங்குறாங்க. அவங்களுக்கு தான் அது கிடச்சின்னு இருக்குது. அவங்க தான் அடிக்கடி வராங்க. இங்கே கூட்டம் நடக்கும்போது அவங்க தான் வாங்கிட்டு போகிறாங்க. மழை காலத்தில் வந்து எங்கள் வீட்டுக்குள்ளே தண்ணி வருஷம் வருஷம் வந்துன்னு தான் இருக்குது. நான் வந்து ஒரு வீட்டில் பன்னெண்டு வருஷமாக இருக்கேன். அந்த வீட்டில் தண்ணி வருஷா வருஷம் வந்துன்னு தான் இருக்குது. நாங்கள் தண்ணியில் தான் ஒரு நான் மூணு நாள் நாலு நாள் தண்ணியில் தான். முதல்வர் வந்து இந்த தண்ணி வர நேரத்துலலாம் இங்கே வரமாட்டாங்க. தண்ணி அந்த வீட்டுக்குள்ளே வர நேரத்துலலாம் இங்கே வரமாட்டாங்க. அது இல்லாத நேரத்தில் தான் இங்கே வருவாங்க. இல்லை அதெல்லாம் சொல்ல முடியாது. கிட்டவே நெருங்க விட மாட்டேன்றாங்க. ரோட்டில் ஒரு வண்டி நிற்க விட மாட்டேன்றாங்க. ஒரு எம்எல்ஏ தான், எம்எல்ஏ அப்போ கூட ரோட்டில் ஒரு வண்டி, ரோட்டில் ஒரு ஆட்டோ கூட நிற்க விட மாட்டேன்றாங்க. ஆனால் எங்களுக்கு இந்த பிரச்சனை, தண்ணி நிற்கிறது, வீட்டுக்குள்ளே ட்ரைனேஜ் தண்ணி வர்றது, இதெல்லாம் எங்களுக்கு இருக்குது.
உள்ள ரோடு தான் இல்லை, தண்ணியெல்லாம் வரல வசதி, எல்லாம் மண் ரோடு தான். எங்கள் தெருவுக்கு இல்லை, ரெண்டு தெருவுக்கு இல்லை, மீதெல்லாம் போட்டுக்கிறாங்க. சில தெருலெல்லாம் ரோடு ஒன்றும் போடல.
மழை இருக்கும்போது அங்கங்கே கொஞ்சம் தண்ணி நிற்கிறது, ரோட்டில் நிற்கிறது. இப்போ எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா பெரிய நகர்லேயே எங்கள் வீட்டு வாசலே தண்ணி நிற்கிது நிற்கிது. பண்ணுற பண்ணியிருக்காங்க. அது கரெக்டாக பண்ணியிருந்தா நல்லா எந்த பிரச்சனை இல்லை. அது கரெக்டாக சரியாக ஏரியாக்குள்ளே சந்துக்குள்ளே இருக்கிறதுலாம் வந்து பார்க்க மாட்றாங்க. அது ஒரு.
ஆமாம், நான் தண்ணி சரியாக வரல. நான் இப்போ காவா தண்ணியாக இருக்குது, சுத்தமாக வரல. மூணு நாளாக சரியாக வரலை இந்த தெருவில். சாக்கடைலாம் சரியாக அந்த எதிர்க்கெல்லாம் ரொம்பிட்டு அப்படியே அப்படியே ரொம்ப வாடையாக வருது. தண்ணி சுத்தமாக வரல. நான் அந்த அது அந்த கார் நிற்கிது இல்லையா, அது அந்த ஆட்டோ வாண்டெல்லாம் சுத்தமாக தண்ணியே வரல.
ரோடு பிரச்சனை, தண்ணி பிரச்சனை, சாக்கடை பிரச்சனை, எதுவும் வர மாட்டாங்க. இது வந்து ஒன்றும் சரிப்பட்டு வரல. வராங்க, ஓடிடுறாங்க. இப்போ இதுவரை இது வந்து செய்கிறாங்க, பண்ணுறாங்க. குப்பை வரவங்க சரியாக வரது கிடையாது. குப்பை வரவங்க வந்து எப்படி தெரியுமா, இப்படி இருந்து இப்படி பேசினா இப்போ போயின்னு இருப்பாங்க பாட்டுக்கு. வராங்க போகிறாங்க, வந்து முடிஞ்சு போச்சு அதோட. ஏன்னாக்கா அவங்க வேலை அவங்க செய்யணும். நீங்கள் இந்த சந்துக்கு வர்றது கஷ்டமாகுது. கரண்ட் வந்து கரண்ட் அப்பப்போ ஆஃப் ஆகிடுது சார். எம்எஸ் கரண்ட்டு அப்பப்போ ஆஃப் ஆகிடுது. எம்எஸ் கரண்ட் அப்பப்போ ஆகிடுது.
மின்சாரம் தடை இல்லாமல் கொடுக்குறேன்னு சொல்லி நிற்கிறாரு. கரெக்டாக நைட்டில் கட் பண்ணி விட்டுறானுங்க. பன்னெண்டு ஒரு மணிக்கா போயிடுது. கேட்டால் டிரான்ஸ்ஃபார்மர் ஆஃப் ஆச்சு, அது போச்சு இது போச்சுன்றான். அது வர்றதுக்கு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆகுது கரண்ட் மின் மின்சாரம் வர்றதுக்கு. இப்போ படிக்கிற பசங்க நிலைமை என்ன?
கரண்ட்டு கரண்ட்டு தான் கொஞ்சம் கட்ட வேண்டியதாக இருக்குது. இங்கே நாங்களே இரநூறு முந்நூறு கட்டியிருந்தோம். இப்போ ஆயிரரூபா கட்டுறோம். போன வாட்டி ஆயிரரூபா ஆயிடுச்சு, ஆயிரத்தி முந்நூறுரூவா ஆயிடுச்சு.
இது தண்ணி தேங்கி நிற்காங்க இங்கே, அதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணாங்க. மழை அதிகமாக பெய்யும் போது மற்றபடி அது நின்னோடனே அப்படியே டக்குன்னு போயிட்டு மற்ற நாள் ஜிகேஎம் காலனி இருபத்தி ரெண்டாவது தெருவில் அந்த தெருவில் சாக்கடை வழிஞ்சு எப்போவுமே ஓட்டுரு இருக்குது. அது யாரும் பார்க்க
இதான் சாக்கடை பிரச்சனை தான். தண்ணி மழை வந்ததுன்னா இங்கே ஃபுல்லாக நிறைஞ்சிரும், இது வரைக்கும் வரும். அது கொஞ்சம் சரி பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். ஆனால் மழை வர டைமில் தான் இங்கே நிறைய தண்ணி நிறையா இந்த ஏரியா ஃபுல்லாகவே ரொம்ப இது வரைக்கும் வந்துடும். இங்கே இருக்கிற பைக்கெல்லாம் விழுந்துடும் கீழே, ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அந்த டைமில் தான்.
ரோடு தான் பிரச்சனை இருக்குதுங்க. எல்லா ஸ்ட்ரீட்டும் வந்து பள்ளம் மேடுமா இருக்குது. அதை மட்டும் ரெடி பண்ணி கொடுத்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அவர் அந்த சைடு வரனால அந்த சைடு நல்லா இருக்கு. இந்த சைடு ஒரு தடவை வந்தால் அவருக்கு தெரியும்.
இந்த ஆயிரம் ரூபாய் பணம்லாம் வருதுங்களா உங்களுக்கு?
எனக்கு வரல. நாங்கள் குடுத்தனத்தில் இருக்கிறோம்ப்பா. எழுதி கொடுத்து ஒரு வருஷம் ஆச்சு, இன்ன வரைக்கும் வரல. யார்கிட்ட கேட்டு பார்த்தோம், அவங்க எந்த பதிலும் சொல்லலை. வட்டாட்சியர் அலுவலகத்தில் போய் கம்ப்ளைண்ட் பண்ண சொன்னாங்க. வட்டாட்சியர் அலுவலகம் இங்கே மாறி இருக்குன்னாங்க. இங்கே போய் நான் கேட்டால் ஒன்றுலேருந்து இருபத்தஞ்சி வரைக்கும் தானா, இருபத்தஞ்சி. நாங்கள் எங்கள் தெருவுக்கு முப்பதாவது தெருக்கு கம்ப்ளைண்ட்னா அந்த வாட்டர் டேங்க்கில் போய் தான் கம்ப்ளைண்ட் பண்ணோம். அங்கே போனால் அங்கே வந்து கம்ப்யூட்டர் வந்து லைன் வரல. நான் வந்து எழுதி கொடுத்தாச்சு. எழுதி கொடுத்து கம்ப்ளைண்ட்டு வந்து பண்ண சொன்னாங்க, டிவியில் சொன்னாங்க. அப்போது போய் நான் கம்ப்ளைண்ட் பண்ணி கூட பண்ணேன். ஆனால் என் காசு வரல.
மகளிர் உரிமை தொகை சொல்கிறாங்களே கண்டி பத்து பேரில் ஒரு அஞ்சு பேர் ரெண்டு பேர் தான் வாங்குறானுங்க. மீதி பேர் பத்து பேர் கிடையாது. அது ஒரே மாதிரி போராடி போவோம். வந்து கட்சிக்காரங்க முக்கால்வாசி செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அவங்களுக்கு போகுது, இருபத்தஞ்சி பர்சன்ட் பப்ளிக் போகுது. இதுதான் நடந்திருக்குது முதல்வர் தொகுதியில்.
தண்ணி பிரச்சனை தான் கொஞ்சம் சரியாக தண்ணி வரல. ஒரு ஒரு இடத்துல மனு கொடுத்துருக்குறாங்க, அதுக்கு சரியான பதில் வரல.
ஆயிரம் ரூபா மகளிர் உரிமை தொகையெல்லாம்
அதெல்லாம் யாருக்கும் வரல. யாருக்கு கொடுத்ததுன்னு யாருக்கும் அவ்வளோ வெளிப்படையிலே வரல. ஒன்று ரெண்டு பேருக்கு தான் கொடுத்துருப்பாங்க, நிறைய பேருக்கெல்லாம் கொடுத்துருப்பாங்க.
கொஞ்சம் அந்தந்த குப்பை இருக்கணும்னா ஒரு டைம் கேட்டால் எடுக்க மாட்டாங்க, டக்குன்னு எடுக்க மாட்டாங்க. அப்புறம் இன்னொருத்தர் கம்ப்ளைண்ட் பண்ணி விட்டு அப்புறம் அதை எடுத்தால் தான் டக்குன்னு எடுக்கிறாங்க.
தேவைப்பட்ட டெல்லிக்கு போவார், வேணும்னா வீட்டில் இருப்பார். அவங்களுக்கு சமுதாயம் ஏதாவது ஆகணும்னு ஒரு காரியத்தில் இருந்தால் அப்புறம் போயிட்டு மோடி கிட்ட கட்டி பூச்சி ஏதோ ஒரு பேசிட்டு வந்துடுறாரு.
ஏன் இருபது வருஷமாயிரும் உன்னாதான் வீடு கூட ஏதி போட ஒன்றும் வரல. நிலுவையில் உள்ளதுன்னு தான் வந்துச்சு தவிர வேறு எதுவுமே வரல.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.